என் தம்பியவா தோக்கடிக்கிற என்று அடிபட்ட புலியாக உருமிக் கொண்டிருந்த dk shivakumar Karnataka முன்னாள் முதல்வர் குமாரசாமியின் மகன் நிகில் குமாரசாமியை நடந்து முடிந்த கர்நாடக இடைத்தேர்தலில் தோல்வியடையச் செய்து பழிக்கு பழி தீர்த்துள்ள சம்பவம் கர்நாடக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்த கர்நாடகாவும் ஒரு இடைத்தேர்தல் முடிவை உன்னிப்பாக கவனித்து வந்தது. அந்த இடைத்தேர்தல் முடிவு என்பது பாஜக ஐக்கிய ஜனதாதள் வர்சஸ் காங்கிரஸ் கட்சிக்கு இடையேயான போட்டி என்றில்லாமல் நேரடியாக kumaraswamy வர்சஸ் டி கே சிவகுமாருக்கு இடையேயான யுத்தமாகவே பார்க்கப்பட்டது. அந்த யுத்தத்தில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் மத்திய அமைச்சர் குமாரசாமியின் மகனுமான nikhil kumaraswamy படுதோல்வி அடைந்துள்ளார். அவரது தோல்விக்கு பின்னே நின்று ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar தான். டி கே சிவகுமாரும் kumaraswamy குடும்பமும் கர்நாடகாவின் பெரும்பான்மை சமூகங்களில் ஒன்றான ஒக்காலிகா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனால் இந்த சமூகத்தினரின் வாக்கு வங்கி யாருக்கு என்பதுதான் இவர்கள் இடையேயான அரசியல். ஒக்காலிகா சமூகத்திலிருந்து சமமான வாக்குகள் இவர்கள் இருவர் மத்தியிலும் பிரிந்து வருகிறது. ஆனால் ஒக்காலிகா வாக்குகளை முற்றிலும் காங்கிரஸ் பக்கம் கொண்டு வருவதே டி கே சிவகுமாரின் லட்சியம். அதற்கு அவருக்கு பக்கபலமாக இருப்பவர்தான் அவருடைய தம்பி டி கே சுரேஷ். கர்நாடக சட்டசபை தேர்தல், மக்களவை தேர்தல்களில் இதனை சாதித்து காட்டி ஜேடிஎஸ் கட்சிக்கு கிட்டத்தட்ட முடிவுரை எழுதிவிட்டார் dk shivakumar. ஆனால் பெங்களூரு கிராமப்புற தொகுதியில் மக்களவை தேர்தலில் தேவகவுடா குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் மஞ்சுநாத்திடம் டி கே சிவகுமாரின் தம்பி சுரேஷ் தோல்வியை தழுவினார். இதனால் அடிபட்ட புலியாக உருமிக் கொண்டிருந்த dk shivakumar பழி தீர்க்க காத்திருந்தார். இந்த நிலையில்தான் அதற்கான அருமையான வாய்ப்பு Channapatna தொகுதியின் இடைத்தேர்தல் மூலமாக கிடைத்தது. இதில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட யோகேஸ்வர் இமாலய வெற்றி பெற்றுள்ளார். nikhil kumaraswamy எண்பத்தி ஏழாயிரத்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்ற நிலையில் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்ற யோகேஸ்வர் இருபத்தி ஐந்தாயிரத்து நானூத்து பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் நிகில் குமாரசாமியை தோற்கடித்துள்ளார். இந்த நிலையில் குமாரசாமியின் மகன் நிகில் குமாரசாமியை சொந்த தொகுதியில் தேவகவுடா குடும்பத்தின் இரும்பு கோட்டையில் வீழ்த்தியுள்ளார் dk shivakumar. இதன் மூலம் தனது தம்பியை மக்களவைத் தேர்தலில் தோற்கடித்து தமக்கு தலைகுனிவை ஏற்படுத்திய kumaraswamy குடும்பத்துக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிலடி கொடுத்துள்ளார் கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar. முன்னதாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் ஜேடிஎஸ் கட்சிக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதால் அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த kumaraswamy ராஜினாமா செய்தார். இதனால் Channapatna தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் எப்படியாவது தன் மகனை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற குமாரசாமியின் கனவை தகர்த்துள்ளார் dk shivakumar. தனது தம்பியை மக்களவை தேர்தலில் தோற்கடித்து தமக்கு தலைகுனிவை ஏற்படுத்திய kumaraswamy குடும்பத்துக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிலடி கொடுத்துள்ளார் கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar.